அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி நினைச்ச மாதிரியே ஒரு மிகப்பெரிய சாதனை தான் பார்த்தீங்கன்னா தற்போது நிகழ்த்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அது என்னன்றதை இந்த வீடியோ முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். திராவிட கட்சிகளை எதிர்க்கணும் அப்படின்ற நோக்கத்திலேயே தான் நாம் தமிழர் கட்சி செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். திராவிடர்கள் காலங்காலமாக நம்மளை ஏமாத்திருக்காங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கோபம் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த மக்களவை தேர்தல் அப்படின்றது சீமான் அவர்களுடைய நீண்ட நாள் கனவை நிறைவேற்றிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அதிமுகவை பின்னுக்கு தள்ளி நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் வரலாற்றிலேயே அதிமுக திமுகவை ஒரு கட்சி பின்னுக்கு தள்ளியதாக வரலாறே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். முதல் முறையாக இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா தற்போது நாம் தமிழர் கட்சி நிகழ்த்திட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்துலையும் அதிமுக கட்சி நான்காவது இடத்துலையும் இருந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்த மக்களவை தேர்தல் அப்படின்றது சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாயத்தை தான் அளிக்க போகுது அப்படின்னு முக்கியமான அரசியல் விமர்சகர்கள் அனைவருமே தங்களுடைய கருத்தை தெரிவிச்ச நிலையில இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் ரிசல்ட் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியாகிட்டு இருக்கு. நிறைய பகுதிகளில் எண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் தேர்தல் முடிவுகள் நிறைய இருக்க நிலையிலேயே தற்போதே பார்த்தீங்கன்னா அதிமுகவை நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்துக்கு தள்ளி இருக்கிறதும், அதுவும் தென் தமிழகத்துல முக்கியமான பகுதிகளில் நாம் தமிழர் கட்சி தன்னுடைய ஆதிக்கத்தை காட்டியிருக்கிறது அப்படின்றது நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்திருக்காங்க அப்படின்றத குறிப்பாக காட்டுது. பாஜக கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருந்தாலும் பாஜக, திமுக, அதிமுக இந்த மூன்று கட்சிகளுமே பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகளாக செயல்பட்டு எல்லா கட்சியுடைய வாக்குகளும் தான் மொத்தமாக வந்துட்டு இருக்க நிலையில நாம் தமிழர் கட்சி தனித்து நின்று இப்படி ஒரு சாதனை நிகழ்த்துவாங்க அப்படின்னு யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏற்கனவே இருபத்தி ஒன்று தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்தை பிடிச்ச மாதிரியே இந்த வாட்டியும் ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ண போறாங்க அப்படின்றது இதுல இருந்து தெரிய வருது. மேலும் உடனுக்குடன் எல்லா தகவல்களும் தெரிஞ்சுக்கிறது உரிமை சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.